வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் சிம்மம் எஸ் சசிகுமாரன். இன்றைய நாளில் நம்ம ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கடந்த வீடியோவில் திருமணம் செய்யும் போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் ஜாதகத்துல நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுபோக அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு திருமணம் செய்யும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதுல பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க, இன்றைக்கு திருமணங்கள் பார்த்தீங்கன்னாக்க காதல் திருமணங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்குது. வரவேற்கத்தக்க தக்க வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் கூட திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு நேரம் காலம் இவைகள் அனைத்தையும் பார்த்து ஒரு திருமணத்தை செய்யும் பொழுது அந்த திருமணம் வந்து நீண்ட நாள் நீடூழி வாழக்கூடிய அந்த திருமண பந்தமாக அது அமைகிறது. அப்போ இன்னைக்கு அவசர கதியில் நடக்கக்கூடிய திருமணங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத திருமணங்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனையில தான் இருக்குது. ஏன்னாக்க அந்த கால நேர சூழ்நிலைகள்லாம் பார்த்து அவர்கள் திருமணம் செய்வதில்லை செய்வதில்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருத்தம், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த அந்யோன்ய பந்தங்கள் இவைகளை பார்த்து யாரும் திருமணம் செய்வது இல்லை. அப்போ அந்த மாதிரி திருமணம் செய்யாததுனால கடைசியில அது திருமணம் திருமணம் வந்து கேள்விக்குறியாக நிற்கிது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருமண காலகட்டங்கள்ல வந்து நாம் கவனிக்கணும், என்னென்ன விஷயங்களை பத்தி நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் திருமணத்துக்கு வந்து நம்ம ஜோதிடரை அணுகி திருமணத்துக்கு பொருத்தமெல்லாம் பார்த்து ஓகே இந்த பொண்ணு இந்த மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம திருமணத்துக்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு பார்த்ததற்கு பிறகு முதல்ல அவங்க செய்யக்கூடிய தவறு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, அந்த விவாக நேர முகூர்த்த காலங்கள் எல்லாம் எதுவும் குறிப்பிடாம அதை குறிப்பிடுவது இல்லை. அதை பார்ப்பதற்கு முன்பாக முதல்ல அவங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, போய் மண்டபம் புக் பண்றது தான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வேலையா இருக்கு. ஏன்னா மண்டபம் புக் பண்ணாதான் வந்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டுட்டாங்க எல்லாருமே. இன்னைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி வந்துட்டு இருக்குது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பொதுவா வந்து மண்டபங்களை புக் பண்ணிட்டு இந்த மண்டபத்திற்கு ஏற்றார் போல அந்த மண்டபம் கிடைத்த தேதிக்கு ஏற்றார் போல உள்ள நாட்கள் வந்து அவங்க வந்து திருமணம் செய்கிறாங்க. அது முற்றிலுமான தவறு. ஏன்னா நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நாம் ஒரு நல்ல நேர காலங்கள்ல அவர்களுக்கு ஏற்றார் போல் உள்ள ஜாதகத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு ஏற்றார் போல் உள்ள காலங்களில் நாம் அவர்களுக்கு முகூர்த்தத்தை நேரத்தை குறிப்பிட்டு அந்த நேரத்தில் நாம் திருமணம் செய்தோமேயானால் அந்த திருமணம் வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கும், பலனை அது கொடுக்கும். அந்த பலனை கொடுக்கிற நேரத்துல அவருடைய வாழ்க்கை நல்ல ஒரு அந்யோன்யமாக இருக்கும். மண்டபத்துக்காக இன்னைக்கு திருமணம் நாம மண்டபம் கிடைக்கணும், அந்த மண்டபத்துக்காக ஏற்ற முகூர்த்தத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்லாம் நினைச்சு நம்ம பண்ணோம்னாக்க அது வந்து அந்த அளவுக்கு சரியாக இருக்கும் என்பது சரியாக சரியாக அமையுமா அமையாதா என்பது சொல்ல முடியாது. அப்போ ஒரு கல்யாண மகால் கல்யாண மண்டபத்தை புக் செய்துவிட்டு அதற்கு ஏற்றார் போல உள்ள திருமண திருமண முகூர்த்த வேலைகளை குறிப்பிடுவது என்பது ஒரு தவறான செயல். அப்போ நாம என்ன பண்ணணும், நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நாம அந்த முகூர்த்த வேலைகள்லாம் பார்த்து அவர்களுக்கு ஏற்றார் போல் உள்ள காலங்களை நாம் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு திருமணம் செய்வதற்கு ஏற்ற காலங்கள் வந்து தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உள்ள காலங்கள் வந்து தை மாசி அந்த மாதிரி மாத காலங்கள் உத்தராயண காலங்களில் திருமணம் செய்வது நல்ல சிறப்பான ஒரு காலம். அதை தாண்டி நாம வந்து ஆவணியில் செய்யும் பொழுது குறிப்பிட்ட அந்த ஆவணி மாதம் இருக்கக்கூடிய ஆகஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுபோக புரட்டாசி மார்கழி இந்த மாதங்களை நம்ம தவிர்த்துருவோம். அந்த மாதங்கள்ல திருமணம் செய்ய மாட்டாங்க, யாருமே வந்து திருமணம் செய்ய செய்வது இல்லை. ஆக இப்படிப்பட்ட நாட்களை அனைத்தையுமே நாம வந்து பார்த்துதான் ஒரு திருமண கால சூழ்நிலைகளை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஒரு ஒரு பெண் இருக்கு, ஒரு பெண்ணுக்கு பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு ஆண் நட்சத்திரம் பொருத்தமாக இருக்கிறதா, ராசி பொருத்தமாக, இந்த பத்து பொருத்தங்களை பார்த்து அந்த சுப வேலைகள் சுப முகூர்த்த சுப வேலையை நாம பார்த்து அதற்கு தகுந்தாற் போல உள்ள காலங்களையும் நாம பார்க்கணும். இந்த பொதுவாக வந்து மலமாதம் சொல்லக்கூடிய இரட்டை மாதங்கள்லாம் வந்து நம்ம தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதுபோன்று குருட்டு தினங்களான குருட்டு நாட்கள் சொல்லக்கூடிய செவ்வாய், சனி, ஞாயிறு போன்ற நாட்களையும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது. திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களை நாம் தீர்மானித்து வைக்கிறது நம்ம. ஏன் ஏன் இந்த மாதிரியான நாட்களை நாம வந்து சுபயோக சுப முகூர்த்த வேலைக்கு நாம தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிறதுனாக்க, அந்த நாட்கள்லாம் வந்து நான் அந்த நாட்கள் வந்து செய் அந்த நாட்களில் நாம் செய்தோமேயானால் அதற்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய நாட்களாக அது அமைகிறது. அப்போ நம்ம வந்து நம்முடைய உற்றார் உறவினர்கள் அவர்களுடைய வருகைக்காக அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்றாற்போல் உள்ள நாட்களை நாம் தீர்மானிக்காமல், அப்படி நம்ம தீர்மானிக்கிற திருமணங்கள் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நிறைய திருமணங்கள் அந்த மாதிரியான திருமணங்களை நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். நம்மளுடைய உற்றார் உணவு உறவினர்கள் வரணும், அவங்க வந்து மொய் செய்ய வேண்டி இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாம கேள்விக்குறியாக்க கூடாது. ஏன்னா நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை தான் நமக்கு முக்கியமே தவிர உற்றார் உறவினர்கள் வருவார்கள், அவர்களுக்காக நாம் திருமணத்தை நாம் தள்ளி வைப்பது, சுகம் அவர்களுக்கு சாதகமான இருக்கக்கூடிய அந்த நாட்களை நாம வந்து தள்ளி வச்சு திருமணம் செய்வது என்பது ஒரு தவறான ஒரு செயல். நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்ற நாட்களை நாம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு ஏற்ற அவர்களுடைய ஜாதகத்திற்கு ஏற்றார் போல் உள்ள நாட்களை தீர்மானம் செய்து அந்த நாட்களில் நாம அந்த சுபயோக சுப முகூர்த்த வேலைகளை நாம் அமைத்துக் கொண்டோமேயானால் அது நமக்கு நம்ம குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆஹ் முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல பாத்தீங்கன்னாக்க இந்த குறிப்பிட்ட நாட்களை ஏன் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கணக்கு இருக்குது. இப்போ குறிப்பிட்ட மாதங்களை நாம எப்படி தவிர்க்கிறோமோ அதுபோல அந்த குறிப்பிட்ட நாட்களை நம்ம தவிர்க்கிறோம். அதுபோல குறிப்பிட்ட திதியையும் நம்ம வந்து தவிர்க்கணும். அதாவது அஷ்டமி, நவமி, சதுர்தசி போன்ற இந்த திதிகளையும் வந்து நாம தவிர்க்கணும். அந்த திதிகள் எல்லாம் திருமணம் வந்து செய்யறது வந்து செய்யக்கூடாது. அதுதான் வந்து உண்மையான ஒரு விளக்கம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெண்ணுடைய மாப்பிள்ளையுடைய திருமணத்துக்கு நம்ம ஏற்பாடு செய்யும் பொழுது அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து தாராபலம் பார்த்து நாம செய்ய செய்துக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பெண்ணிற்கு ஒரு பெண்ணிற்கு வந்து ஆஹ் நட்சத்திரத்திலிருந்து இரண்டாவதாக வர வரக்கூடிய நட்சத்திரம் வந்து தனதார சம்பத்து தாரன்னு சொல்லக்கூடிய அந்த தாரா நாட்கள்ல நாம திருமணம் செய்யணும். இல்லை அதை தாண்டி வருது அப்படின்னாக்கா சேமதாரான்னு சொல்லக்கூடிய அந்த நாட்கள்ல நாம திருமணத்தை வச்சுக்கலாம். இல்லை அதுவும் இல்லை அப்படின்னாக்கா சாதக தாரான்னு இருக்குது. அந்த சாதகமான நாட்கள்ல பெண்ணுக்கு மாப்பிள்ளைக்கும் இந்த திருமண நாட்களை நம்ம வைக்கலாம். அப்படி அமையல்னாக்கா நட்பு தாரான்னு சொல்லக்கூடிய அந்த நட்பு தாராவும் வைக்கலாம், பரம நட்பு தாராலையும் நம்ம வைக்கலாம். அப்போ அந்த மாதிரியான நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த நட்சத்திரத்திற்கு ஏற்றாற்போல ஒரு நாட்களை நாம் திருமணத்திற்காக நாம் வந்து அமைத்து கொடுத்தோமேயானால் அவர்களுடைய வாழ்க்கையை இருவருடைய வாழ்க்கையிலும் அந்த இல்லற இன்பம், மன ஒற்றுமை, இல்லற ஒற்றுமை, புரிதல், அந்த பத்து பொருத்தம் சொல்லக்கூடிய தினம், தனம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜி பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்து பொருத்தங்களும் நான் இதுக்கு முன்னால வீடியோக்குள்ள போட்டிருக்கேன். எந்தெந்த பொருத்தங்கள் வந்து பிள்ளைகளுக்கு தேர்ந்தெடுத்து அந்த பொருத்தங்கள் எத்தனை பொருத்தங்கள் அமைன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவை கொடுக்குறது தெளிவா. அந்த மாதிரி அந்த பத்து பொருத்தங்களுக்கும் இந்த நாட்கள் நாம் குறிப்பிட்ட நாட்களை நாம் தேர்ந்தெடுத்து அதற்கு தகுந்தாற் போல நாட்களை நாம் திருமணம் செய்தோம் ஆனால் அந்த இல்லற இல்லற வாழ்க்கை என்பது அவர்களுக்கு ஒரு நற்பயனை அளிக்கக்கூடிய நாட்களாக அமையும். அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் நாம பார்த்து பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு நம்ம செய்தோம் ஏனால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான மனக்கசப்புகளோ இல்லாமல், மன வேற்றுமை இல்லாமல், மன ஒற்றுமையுடன் வாழ்ந்து அவர்கள் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்காகத்தான் நாம இந்த திருமணத்திற்கு நாம பத்திரிகை அடிக்கிற நாள் முதல்ல இருந்து பந்தக்கால் நடுறதுல இருந்து திருமணத்தை வைபோகம் முடியும் வரைக்கும் நம்ம வந்து இந்த காரியங்களை நம்ம ஒவ்வொரு நாட்களையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும். அதுபோல இப்போ இல்லத்திலே வரக்கூடிய திருமண பொருத்தங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இதுதான். ஒவ்வொரு நாட்களையும் நீங்க பார்த்த சுபயோக நல்ல நல்ல நாட்களை காலண்டரில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த காலண்டரில் கொடுக்கப்பட்டிருக்க சுபயோக வேலைகளில நீங்க ஒவ்வொரு நாட்கள்லையும் ஒவ்வொரு காரியங்களை செய்யுங்க. சந்திராஷ்டம நாட்கள்ல தவிர்க்க சொல்றேன். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்திற்கு தாலி செய்யக்கூடியதா இருக்கட்டும், இல்லை ஆஹ் ஜவுளி வாங்கக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், முழு பந்தக்கால் நடுறதுலேருந்து முகூர்த்த கால் நடுறதுலேருந்து ஒரு மண்டபம் புக் பண்ண போனாலுமே சரி, ஆஹ் பத்திரிகை வைப்பதற்கு போகக்கூடிய நாட்களாகட்டும், எல்லா நாட்களையும் அந்த நேரம் காலம் பார்த்து அதற்கு தகுந்தாற்போல் உள்ள நாட்களை செய்ய சொல்லியிருக்கு. எல்லா நாட்களுமே நாம வந்து சரியான நாட்கள்ல நாம போய் செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான். ஏன்னா நம்ம பந்தல் நம்ம பத்திரிகை வைக்க போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எல்லா நாட்களையும் நாம வந்து நல்ல நாளாக அமையுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நாம இங்கிருந்து புறப்படுவதுதான் கணக்கு. நம்ம புறப்பட்டு போகின்ற அந்த நேரங்காலம் தான் நமக்கு அது கணக்குல வரும். இப்போ அந்த நாட்கள்ல நாம வந்து தெளிவாக எடுத்து அதுக்கு தகுந்தாற் போல உள்ள நல்ல வேலைகளில் நாம் நற்காரியங்களை செய்தோமேயானால் அது நற்பலனை நமக்கு அளிக்கும் என்பதுதான் என்னோட கருத்து. இது போல பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு காலகட்டங்களிலையும் நாம அந்த விஷயங்களை நம்ம ஜாதகப்படி ஆராய்ந்து பார்த்து அதற்கு தகுந்த உள்ள விஷயங்களை நாம செய்து கொள்ளணும். மேலும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் இருக்கு, தீதுரு நட்சத்திரம் சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்லாம் வந்து நட்சத்திர காலங்களில் வந்து நாம் அதை அந்த திருமணங்களை செய்யக்கூடாது என்பது ஒரு கணக்கு இருக்குது. அதையும் நாம கருத்தில் எடுத்துக்கணும். கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் நாம அந்த திருமண காரியங்கள், திருமண பந்தங்களை நாம செயல்படுத்தணும். இப்போ இந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நாம வந்து பொருத்தம் பார்க்கும் போதே அவர்களுடைய பத்து பொருத்தங்களுக்கு ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், பொதுவாக வந்து ஒரு அஞ்சு பொருத்தம் நல்ல பொருத்தம் இருந்தாவே பாக்கி இருக்கக்கூடிய பொருத்தங்கள் எந்த பொருத்தங்களுமே பொருந்திவிடும். அப்ப அது பொருந்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய கிரக அமைப்புகளும் பொருந்திவிடும். தோஷங்கள் வந்து தோஷ அமைப்புக்கு தகுந்தவாறு நாம வந்து ஆஹ் மா மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணுக்கு மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு பொண்ணு, அந்த மாதிரி தோஷ அமைப்புகள் இருந்தாலும் அதுக்கு தகுந்தாற் போல இணைப்புகளை இணைத்து நாம் அந்த நேரம் காலங்கள்லாம் சொல்லப்படும் போது அந்த திருமண பந்தங்கிறது நல்ல ஒரு பந்தமாக அது அமைங்கிறத என்னோட கருத்து. ரெண்டாவது கேட்டீங்கன்னாக்கா இந்த சுபவேலை சுப முகூர்த்தம் சொல்லக்கூடியதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுப வேலைகள்ல வந்து பொதுவாக வந்து இந்த லக்னத்துல எடுத்துக்கலாம். லக்னத்துல வந்து ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, அப்புறம் தனுசு, ஆஹ் இந்த லக்னங்கள்ல எல்லாம் நம்ம செய்யும் போது திருமண வேலைகளை நம்ம குறிப்பிடும் போது பார்த்தீங்கன்னா திருமணம் நல்ல ஒரு நல்ல ஒரு இதாக அமைஞ்சிடும். முதல்ல வந்து நம்ம வந்து பத்து பொருத்தங்கள் பார்க்கிறோம். அந்த பத்து பொருத்தங்களுக்கு தகுந்தாற் போல் ஏற்ற நாட்களை நாம தீர்மானிக்கிறோம். அந்த நாட்களுக்கு தகுந்தாற் போல விளக்கப்பட வேண்டிய மாதங்கள் இருக்கு, விளக்கப்பட வேண்டிய நாட்களும் இருக்குது. இந்த நாட்கள் எல்லாம் விளக்கி அதற்கு ஆஹ் விளக்கிட்டு அதில் திதிகளையும் நம்ம ஆஹ் செய்யக்கூடாத திதிகளும் இருக்கு, அதையும் விளக்கப்பட வேண்டும். செய்யக்கூடாத நட்சத்திர இதுகளும் இருக்கு, அதையும் நம்ம வந்து விளக்கப்பட வேண்டும். எந்தெந்த லக்னங்களில் நாம் திருமணம் செய்ய வேண்டிய காலங்கள் இருக்கு, அதையும் நம்ம குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அது போக பார்த்தீங்கன்னாக்க திருமணம் செய்யும் பொழுது எட்டு வரக்கூடிய அந்த நட்சத்திர ராசிகள்லாம் நம்ம வந்து தவிர்த்துக்கணும். இந்த அந்த எட்டுல எட்டாம் நம்பருங்கிறது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அது கெடுதல் செய்யக்கூடியதாக இருக்குது. அதனால அதை தவிர்த்துக்கணும். இந்த எட்டுன்னு வரக்கூடிய நாட்கள்லாம் பொதுவாக வந்து தவிர்த்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் ஆராய்ந்து பார்த்து ஒரு திருமணத்தை நாம் செய்யும் பொழுது திருமணம் வந்து நற்பலன்களை தரக்கூடிய அந்த திருமணமாக அது அமைந்துவிடும். ஏன்னா ஆயிரங்காலத்து பயிர் நம்ம திருமணம் செய்து வைக்கிறோம் அப்படிங்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்கறது தவறு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்தா இருக்குது. இது போன்ற வீடியோக்களை நீங்க பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குதுனாக்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய சந்தேகங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட உங்களோட பெண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு வந்து நீங்க வரன் பார்க்கணும், நீங்க பொருத்தம் பார்க்கணும், இல்லை உங்களுடைய பொண்ணுடைய மாப்பிள்ளைக்கு சுபகார சுப முகூர்த்தங்களை நீங்க குறிச்சுக்கணும், ஜாதகங்களை பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கனாக்கா உங்களுடைய ஜாதகங்களை நீங்கள் ஆன்லைன் மூலமாக அனுப்பிச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.